திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்ட மெகா முதலாம் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் இயங்கி வரும் ஜெகதாம்பாள் சுப்பிரமணியம் அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்ட இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் தற்போது வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகள் கடந்த ஆறு மாத காலமாக அலுமினி குழு துவக்கப்பட்டதற்கான நிர்வாகிகள் மூலம் நடைபெற்று வந்தது. இன்று நடைபெற்ற ஆண்டு விழாவில் பள்ளி மாணவர்களின் சிலம்பாட்ட நிகழ்ச்சிகளுடன் அறுபது ஆண்டு கால மூத்த ஆசிரியர்கள் முன்னாள் மாணவர்களை வரவேற்று கௌரவித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற எழுபத்தி ஐந்து வயது இரண்டு முன்னாள் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் முன்னாள் ஆசிரியர்கள் அறுபது ஆண்டுகளில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கும் பழவேற்காடு பகுதியில் உள்ள முப்பத்தி இரண்டு கிராம நிர்வாகிகளுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் மாணவர்கள் தங்களுடைய முன்னாள் நினைவுகளை பகிர்ந்து கொண்டு உற்சாகமும் சந்தோஷமும் அடைந்தனர். மேலும் நண்பர்களுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.